வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகா சபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எழுநூத்தி எண்பத்தி ஆறு. இந்த நம்பரை பற்றி சில விளக்கங்களை பார்க்கலாம்னு வச்சுருக்கோம். அதாவது இந்த பூமியில தோன்றுறதுல இருந்து ஒவ்வொரு மனிதனும் பல பிறவி எடுக்கிறான். பல பிறவி எடுத்து கடைசியாக பிறந்துதான் மனித பிறவி கிடைச்சிருக்கு. அந்த மனித பிறவிலையும் நம்ம கடவுள் வந்து ஏழு சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த ஏழு சான்ஸில் நீ எப்படிலாம் இந்த பிறவியிலே என்னை வந்து அடைவா, ஏழு சான்ஸ்லையும் நீ ஒரு சான்ஸ்லையாவது சிலவங்களுக்கு முதல் சான்ஸ்லேயே கிடைச்சிரும் முக்தி நிலை, சிலவங்களுக்கு ரெண்டாவது, சிலவங்களுக்கு மூணாவது, சிலவங்களுக்கு ஏழாவது சான்ஸில் முடிப்பாங்க. சிலவங்களுக்கு ஏழு சான்ஸ் கொடுத்தும் அதை அடைய முடியாமல் மறுபடியும் மனித பிறவிக்கு கீழ்நிலைக்கு போயிடுவாங்க. அந்த விளக்கங்களை பற்றி இதில் பார்க்கலாங்கிற சில விளக்கத்துக்காக அந்த எழுநூத்தி எண்பத்தாறு எனக்கு தெரிஞ்ச வரை சில விளக்கங்களை கொடுத்தோம். இது நிறைய யோகா கிளாஸ் குருமார்களுக்கு பூரா தெரியும். எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை கொடுக்குறோம். நம்ம மனிதன் இந்த பூமியில வாழ்றதுக்கு ஏழு சக்கரம் உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஏழு சக்கரம் இயங்குறதுக்கு எழுநூத்தி எண்பத்தாறுங்கிறது ஏழு சக்கரத்துல முதல் நம்பர் ஏழாம் நம்பர் எழுநூத்தி எண்பத்தாறு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இந்த உடம்பு வேணும்னா எட்டு சான் உடம்பு வேணும். ஒரு ம ஒவ்வொரு அடையும் அவங்கவுங்க கை வச்சு உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் அளந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கைக்கு நம்ம எட்டு ஜான் உடம்பு இருக்கும். இந்த எட்டு ஜான் உடம்பு இந்த எட்டாம் நம்பர் கிடைச்சாச்சு. ஏழு சக்கரம் வளர்க்கறதுக்கு இந்த ஏழாம் நம்பர், ஏழு சக்கரம் வளர்க்கறதுக்கு இந்த ஏழாம் நம்பர், எட்டு ஜான் உடம்புக்கு தான் இந்த எட்டாம் நம்பர். இந்த எட்டு ஜான் உடம்பை வளர்க்கறதுக்கு ஆறாம் நம்பர் வந்து நம்ம சாப்பிட்ற அறுசுவை, உப்பு, உரப்பு, புளிப்பு, துவப்பு, கசப்பு, இந்த அறுசுவை உணவு மாதிரி ஆறு உணவு சேர்ந்து தான் இந்த பூமியில இயற்கையில கடவுள் படைச்சிருக்காரு. இதுக்கு தான் ஏழு எட்டு ஆறு இதனுடைய நம்பரின் ரகசியம். எழுநூத்தி எண்பத்தாறு பெரும்பாலும் முஸ்லீமார்கள் அவங்க நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் பாக்கெட்ல மணி பர்ஸ்ல கூட இது லக்கி நம்பருங்கிறதுக்காக அந்த ரூபாவை நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த எழுநூத்தி எண்பத்தாறு நம்மளை எப்படியெல்லாம் கையாளுங்கிறத வழக்கத்துக்கு விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த எழுநூத்தி எண்பத்தாறு ஏழு எட்டு ஆறு ஈக்குவல் டு ஏழு பிளஸ் எட்டு பிளஸ் ஆறு ஈக்குவல் டு ரெண்டு ஒன்று. ஏழு சக்கரம் வளர்க்குறதுக்கு எட்டு ஜான் உடம்பு வேணும். எட்டு ஜான் உடம்பு வளர்க்குறதுக்கு அறுசுவை உணவு வேணும். சரி, இந்த உடம்பு கிடைச்சாச்சு. இந்த உடம்பு கிடைக்கிறதுக்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன். இரண்டாம் நம்பர் சந்திரன், ஒன்றாம் நம்பர் சூரியன். தாய் தகப்பன். தாய் தகப்பன் இல்லாம இந்த உடம்பு கிடைக்காது. ஈக்குவல் டு சந்திரன் ரெண்டு பிளஸ் ஒன்னு ஈக்குவல் டு மூணு. ஒரு குரு, மூணாம் நம்பர் குரு. ஒரு குரு இல்லாம உனக்கு இந்த ஞானம் அடைய முடியாது. சரி, இந்த நம்பர் இந்த உடம்பு கிடைச்சாச்சு. இந்த சக்கரத்துல இருந்து நீங்க எந்தெந்த சக்கரத்துல இருக்கீங்க? ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு சக்கரத்துல இந்த பூமியில பிறந்ததுல இருந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஏழு சக்கரத்துல நீங்க எந்தெந்த சக்கரங்கிறத நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உணர்வீங்க. இது யாரா இருந்தாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். நியூமராலஜி நம்பர்ல உங்களுக்கு ஒவ்வொரு நம்பர்லயும் நூத்தி எட்டுல ஒரு நம்பரை நினைச்சு பார்த்துட்டு அந்த நம்பரை செக் பண்ண சொன்னோம். அந்த நம்பர் நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் அப்படியே பொருந்தும் சொன்னோம். அதே மாதிரி விளக்கம் தான் இந்த ஏழு சக்கரமும் எல்லாருக்கும் பொருந்தும். மூலாதார சக்கரத்துல அதிகமா ஒருத்தனுக்கு சுரந்துகிட்டே இருந்தால் டீனேஜில் இருப்பாங்க. அதாவது பருவநிலை அடைந்த பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அடுத்த சக்கர அடுத்த சக்கரம் நம்ம மேல் நோக்கி ஏழு சக்கரத்தை இது கடவுள் ஏழு சான்ஸ் கொடுத்துருக்காரு. நம்ம ஏழு சான்ஸ்லையும் ஒரு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஒரு வயசுக்கு மேல இந்த சக்கரத்தை வளர்க்கறதுக்கு கடவுள் ப மேல் நோக்கி வர சொல்றாரு. அதாவது பறவை எடுத்தாச்சு. டீனேஜில் முதல்ல வந்து பிரபஞ்சத்துல இருந்து பிறந்திருக்கோம். ஞான நிலையில இருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த கொஞ்சி கீழே வந்து மூலாதாரத்துல ஏழு வயசு பிறகு நம்ம சுரபி சுரந்து மூலாதாரத்துக்குள்ள தள்ளிட்டு அடுத்து திருமணமாகி மறுபடியும் குழந்தைய பெற்று மறுபடியும் அதுக்கு பிறகு நீ இந்த நிலைக்கு வந்து மறுபடியும் என்ன எப்படி வந்து அடைவியோ அந்த நிலைக்கு வந்து இந்த அந்த சுரபியை கொண்டு வந்து உச்ச நிலைக்கு எப்படி சொல்றார். அதுக்காகத்தான் அந்த உடம்பை கொடுத்துருக்காரு. அதுக்கு ஏழு சான்ஸ் கொடுக்குறாரு. நீங்க மூலாதார சக்கரத்துல இருந்தால் ஒரு எழுபது வயசு, ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு ஆனாலும் இந்த டீனேஜை விட்டு நம்ம சிற்றின்பத்தை விட்டு மீள முடியாம அதே கீழ்நிலையில தள்ளப்பட்டு கீழ்நிலையில இருப்போம். அடுத்து ரெண்டாவது சக்கரத்துல இருந்தால் பூமியில வந்து ஏவோ ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. இந்த ரெண்டாவது சக்கரத்துல உள்ளவங்களுக்கு அதிகமா சுரந்துகிட்டே இருந்தால் சாப்பிட்றதுக்கே பிறந்த மாதிரி நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட்டிக்காட்டுலாம் சிலவங்க கிராமங்கள்ல ஒரு ஆஹ் படங்கள்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு பரோட்டா திங்கிறதுல ஐம்பது பரோட்டா திங்கிறதெல்லாம் படத்துல காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பந்தயம் வச்சுட்டு நீ தப்பா செஞ்சுட்ட அழிச்சிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வைங்கிற மாதிரிலாம் காமெடி எடுத்துப்பாங்க. உண்மையிலே இந்த நம்பர்ல இந்த ரெண்டாவது சக்கரத்துல வரவங்க பாத்தீங்கன்னா சிலவங்க இந்த சாப்பாடுல பத்து பரோட்டா சாப்பிட்டேன், சிலவங்க பதினஞ்சு இருபது பரோட்டா சாப்பிட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஆச்சரியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா நமக்கு சிலவங்க நார்மலா உள்ளவங்களுக்கு ரெண்டு பரோட்டா மூணு பரோட்டா தான் லிமிட்டா இருக்கும். இந்த சக்கரம் அதிகமா இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அளவுக்கு அதிகமா சாப்பாடு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்றதுக்கே எனக்கு பூமியில பிறந்த மாதிரி அவங்கள ஆச்சரியமா பார்க்கணும் பண்றவங்கெல்லாம். அடுத்து மூணாவது சக்கரம். மூணாவது சக்கரத்துல இருக்கிறவங்க அளவா இருக்கல, அளவா நேர்மையா ஒழுக்கமா சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. குறுக்கு வழியில பணம் சம்பாதிச்சு போக மாட்டாங்க. இந்த சக்கரம் அளவுக்கு அதிகமா இயங்கிக்கிட்டு இருக்குன்னா பல குறுக்கு வழியில ஏகப்பட்ட தில்லுமுள்ளு பண்ணி குறுக்கு வழியில ஒரு சில என்ன சொல்லுவாங்க, சில பெண்களை கொடுமைப்படுத்தி ஏதோ ஒரு குறுக்கு வழியில ஒரு அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் என்று ஒரு குறுக்கு வழியில ஏகப்பட்ட வழியை கையாண்டு குறுக்கு வழியில அதிகமா செயல்பட்டு கொண்டிருப்பாங்க. அந்த மூணாவது சக்கரம் இயங்கிக்கிட்டு இருக்கல. இந்த சக்கரம் அளவுக்கு அதிகமா செயல்படல அந்த மாதிரி இருக்கும். அளவோட இருக்கல ஒழுக்கமா சம்பாத்தியம் பண்ணுவாங்க. அடுத்து நான்காவது சக்கரம். நான்காவது சக்கரம் வந்து பாசத்துக்கே அடிமையாக்கிட்டு இருப்பாங்க. இந்த பூமியில பிறந்தாச்சு, அன்புக்காக அப்பா விட்டு பிரிய முடியாது, அம்மா விட்டு பிரிய முடியாது. இந்த பாசத்துக்கு அதிகமா ஒருத்தன் கண் கலங்கிக்கிட்டு ஒரு ஏக்கத்துல இருக்கிறவங்க அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நான்காவது சக்கரத்துல இருக்கும். இவங்களோட வந்து பாசத்துக்காகவே இயங்கக்கூடியவர், அன்புக்கு அடிமையாங்கிற மாதிரி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதுக்கு சக்கரம் உள்ளவங்க அவங்களோட ஒரு ஆள் விட்டு பிரியறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, கண் கலங்கிடுவாங்க. அந்த மாதிரி சக்கரத்துல இருக்கிறவங்க நாலாவது சக்கரத்துல இருப்பாங்க. ஐந்தாவது சக்கரத்துல இருக்கிறவங்க, நீங்க நியூமராலஜியில உங்களுக்கு மூணாம் நம்பர் சொல்லியிருப்போம், பிறருக்கு சேவை மனப்பான்மை பண்ணக்கூடிய ஆளு, பிறருக்கு தொண்டு செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்லியிருப்போம். அதே மாதிரி நீங்க எந்த இந்த நம்பர்லேயே பிறக்காட்டாலும் சரி, ஒரு தப்பான நம்பர்லேயே பிறந்தாலும் சரி, இந்த அஞ்சாவது சக்கரம் உங்களுக்கு இயங்குது என்றால், அதிகமாக இயங்கி கொண்டிருக்கிறது என்றால், ஒரு ஆறாம் நம்பரே சுயநலவாதியா இருக்கக்கூடிய நபர் தான். ஆனால் இந்த சக்கரம் அவருக்கு இயங்கிக்கிட்டு இருக்கிறார், இவர் தொண்டு செய்யற போயிடுவார். பிறருக்காக வாழக்கூடிய நபர் இந்த அஞ்சாவது அஞ்சாவது சக்கரம். சாதாரண நம்ம ரோட்ல போய்கிட்டு இருப்போம், அவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணலாமே, அவரையும் பார்த்து இறக்க குணப்பட்டு அவருக்கு தொண்டு செய்யணும், ஒரு ஒரு இலக்கண மனசா இருப்பாங்க. அதே லயர் இவங்க வந்து சேவை மனப்பான்மை அதிகமா இருப்பாங்க. தனக்கே கிடைக்காட்டாலும் பிறருக்கு தொண்டு செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். ஆறாவது சக்கரம் வர்றது எல்லாருக்கும் மிக கடினம். இந்த சக்கரம் வரைக்கும் வந்துட்டாலே பெரிய விஷயம்தான். இந்த சக்கரம் ஆறாவது சக்கரம் வர்றதுக்கு ஒருத்தர் தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அந்த ஆறாவது சக்கரம் திறக்காது. இவன் புண்ணியம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சாவது இவங்களுக்கும் திறக்காது. தானம் பண்ணணும், தவமும் பண்ணணும். அப்படி ரெண்டையும் சேர்த்து பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆறாவது சக்கரம் ஓப்பன் ஆகிறது. அதாவது சேவை மனப்பான்மை இருக்கணும், தியானமும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆறாவது சக்கரம் ஓப்பன் ஆகும். இந்த ஆறாவது சக்கரம் ஓப்பன் ஆகிட்டால் நமக்கு இந்த பூமியில அடுத்த பிறவி கிடையாது. இந்த ஜென்மத்துல நம்ம கடமைகளை பூரா முடிக்கக்கூடிய தகுதி கடவுள் கொடுத்திருக்காரு. ஞான கண்ணை திறந்து வைத்தேன் பார் மகளை பார் அப்படிங்கிற பாட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
நம்ம ஐயப்பனுக்கு நெய் காய அடைக்கையில மூணாவது கண்ணை ஓப்பன் பண்ணி தான் நெய் அடைக்கிறோம். அந்த ஞான கண்ணை போய் திறக்கிறதுக்காகத்தான் நம்ம அபிஷேகத்துக்கு போய் கொடுத்து என் ஞானக்கண்ணை திறப்பா முத்தி தாருங்கள் அப்படின்னு சொல்லி ஐயப்பனுக்கு அந்த நெய் அடைச்சி அபிஷேகம் பண்ணி அவர்கிட்ட அந்த ஏக்கத்துல நம்ம அந்த பு புண்ணியத்தை கேட்கறதுக்காக அந்த ஞானத்தோட திறக்கிறோம். அவர் அந்த வழியை திறக்கக்கூடிய வழியை நிறைய எனக்கு தெரிஞ்ச ஐயப்ப பக்தர்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் ஆன்மீக முத்தியில நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தகுதி அவர் நெய் அபிஷேகத்தினால நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆறாவது சக்கரம் எந்திக்கிறதுக்கு தானம் பண்ணணும், தபமும் பண்ணணும். ஆறாவது சக்கரம் ஏன் திறந்து விட்டால் முத்தி நிலையை நமக்கு இந்த பிறவியிலே பிடிக்கக்கூடிய தகுதி கிட்டத்தட்ட பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். அதாவது புதுமையான விஷயமா பேசுவாங்க. பூமியில நடக்கிற விஷயங்கள் பூரா அவர் பேசுற பூரா பூமியில சொல்றதுக்கு அத்தனையும் சாத்தியப்படும். அனைத்தும் செயல்பட்டு பார்க்கல, ஓஹோ இது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி அனைவரும் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும். அனைத்தும் இது சாதிக்கக்கூடிய சாத்தியமே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஏற்றக்கூடிய நிலையில இந்த ஆறாவது சக்கரம் இயங்கிக்கிட்டு இருக்கும். ஏழாவது சக்கரம் ஏழாவது சக்கரம் பார்த்தீங்கன்னா அந்த மகான் வரார், இந்த மகான் வரார், அவரை தொட்டாலே ஒரு நம்ம பரிசுத்தம், ஒரு புனிதம், அவரை பார்க்கறதே அபூர்வம், அவர் ஒரு ஒரு ஞானி, ஒரு மகான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அவரை பார்க்குறவங்க அந்த ஒரு அவரை தொட்டாலே ஒரு வைப்ரேஷன், அதாவது நம்மளுடைய ஆறா கூடிவிடும். நம்மளுடைய ஏழாவது சக்கரம் வந்து பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் அதிகமா தொடர்பு இந்த ரெண்டு சக்கரம் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை போல் தேவி முகம் இல்லையா, அந்த நம்மளையும் தெய்வீக நிலைக்கு இந்த ஏழாவது சக்கரம் கொண்டு போயிடும். அந்த தெய்வீக நிலையை அடையிறதுக்காகத்தான் நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த ஏழு சக்கரம் இருக்கிற அவரு நம்ம பார்க்கறதே உங்களுக்கு, நீங்க அவரை போய் சந்திக்க போறீங்கன்னா நம்ம போன உடனே உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார், டக்குன்னு வாக்கு கொடுப்பார். இவர் அடுத்த சக்கரத்துக்கு ஏழாவது சக்கரம், அடுத்து எட்டாவது சக்கரம், எட்டாவது சக்கரத்துல நான் எப்ப முத்தி நிலை அடைவேன்னு சொல்லி அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார். அந்த மாதிரி ஏழு சக்கரமும் ஒவ்வொரு ஆளும் நீங்க ஏழு சக்கரத்துல நீங்க எந்த சக்கரத்துல இருக்கீங்க நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த சக்கரம் எந்த சக்கரம் இயங்கிக்கிட்டு நீங்களே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஏழுல ஒண்ணுதான் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பரை சொல்லி உங்களை செக் பண்ணி பார்க்க மாதிரி இந்த ஏழு சக்கரத்துல உங்களுக்கு ஒரு சக்கரம் இயங்கிக்கிட்டு இருக்கும். இது நான் கண்ட ஒரு இருபத்தி மூணு வருஷத்துல இது ஒரு புதுமையான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அதே மாதிரி ஏழு சக்கரத்துல மூலாதார சக்கரம் சிகப்பு கலர், சுவாதிஸ்தானம் ரெண்டாவது சக்கரம் ஆரஞ்சு, மணிபூரணம் மஞ்சள், அநாகதம் பச்சை, ஐந்தாவது சக்கரம் வயலட் விசுத்தி, ஆறாவது சக்கரம் ஆக்னே டார்க் ப்ளூ, சிரசாசனம் வயலட் ஏழு சக்கரத்துக்கும் ஏழு கலர் இருக்கு. சூரியன் ஏழு குதிரையில பறக்கிற மாதிரி நம்ம வானவில் கலர் ஏழு வர்ற மாதிரி தான் நம்மளுடைய சக்கரமும். இந்த பூமியில ஒவ்வொரு மூச்சையும் நம்ம எடுத்து விடல உச்சந்தலையை தொட்டு தொட்டு தான் பூமியை மூலாதாரத்தை தொட்டு தொட்டு தான் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரம், அநாகதம், ரிஸ்தி, ஆக்னேய, சிரசாசனம் சொல்லி நம்ம ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் கண்ணை மூடி தியானம் பண்ணையிலும் மெடிடேஷன் பண்ணையிலும் ஒவ்வொரு மூச்சு விட்டுக்கிட்டு நம்ம பூமி சூரிய ஒரு சூரியன் பந்து வந்து மூலாதாரத்தை தொட்டு தொட்டு தான் உச்சி நிலையை வந்துகிட்டு இருக்கு. நீங்க நார்மலா இருக்கிறவங்க, இதை நான் இப்போ நான் யோகா கிளாஸ்ல படிக்கல, ஆனா நான் எப்படி யோகா கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சம்பளம் விட்டு உட்காந்துக்கோங்க, இல்லாட்டா ஒரு சேர்ல வேணாலும் உட்காந்துக்கோங்க. உங்க வலது இடது அடியில போட்டு வலது கை மேல வச்சுக்கோங்க. உங்களுடைய மூச்சை மட்டும் வர்றது போறதை கவனிங்க. அப்படியே கவனிச்சுக்கிட்டு இருக்கையில யாராவது டக்குன்னு பல்லு அடிச்சுட்டு வாங்க கூப்பிடக்கூடாது. நீங்க அதுக்குன்னு டைம் ஒதுக்கிக்கோங்க. ஓரளவு பசி, ஓரளவு டயர்ட் இருக்கணும். சாப்பிட்டு பண்ணக்கூடாது. உடம்பு நிறைய ப நிரப்பிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது தூக்கம் வராது. ஓரளவு பசி இருக்கணும். காலையில பண்ணலாம் எந்திரிச்ச உடனேயும், மாலையில நீங்க சாப்பிட ஒரு ஆறு மணிக்கு ஒரு அஞ்சரைலேருந்து ஏழுக்குள்ள பண்ணலாம் நிறையா இருந்தா. நைட் டியூட்டி பார்க்க போறதா இருந்தா இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கல அப்படி ஒரு உங்களே நிறையாம ஒரு பட்ட ஒரு ஆழ்ந்த லயத்தை கொண்டு போய் ஒரு சொக்கு சொக்கு அப்படி ஒரு சொக்கு சொக்கிட்டுனா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கரம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த திங்கிங் பண்ணது அந்த திங்கிங் பண்ணி பல எண்ணங்களை நாளைக்கு அவனுக்கு கொடுக்கணும், ரூபா கொடுக்கணும், நாளைக்கு இந்த இந்த சரக்கு ஆர்டர் போடணும். ஒவ்வொரு வியாபாரிகளுக்குலாம் அந்த எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு வீட்டில் உள்ள லேடிஸ்க்கும் பல வீட்டு பிரச்சனையை பற்றி அவங்களுக்கு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நாளைய சிந்தனையை பற்றி எண்ணங்கள் கொள்ளாமல் மூச்சிலே கவனம் இருக்க செய்யணும். இல்லைன்னா ஓம் என்ற மந்திரத்தை, இல்லை உங்க பேருடைய மந்திரம், இல்லை தெய்வத்துடைய பேரை சொல்லிக்கிட்டே ஒரு பத்து தடவை சொல்லிக்கிட்டே விட்டீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு எண்ணங்கள் அற்ற நிலைக்கு போயிருவீங்க. உங்க மூச்சை கவனிச்சுக்கிட்டே இருக்கிற உங்க மூச்சு வர்றது போறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ப பண்ணிக்கிட்டு இருக்கையில கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு புருவ மத்திக்கு போயிடும். அந்த மூச்சு கீழே மூச்சு இருக்காது. ஆனா புருவ மத்திக்கு போனோடனே நம்ம உயிர் வாழ முடியும். இந்த தியான முறையில அப்படி அப்படி ஒரு சொக்கு சொக்குனால் நீங்க அஞ்சு மணி நேரம் தூங்குனதுக்கு சமம். ஏன்னா நம்மளுடைய மனசு ஒரு ஒருநிலைப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களை அந்த நிலைக்கு வரவிடாது. ஆனால் ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் அந்த பாக்கியம் பெரும் பாக்கியம். மனசை ஒருநிலைப்படுத்திட்டு அப்படி ஒரு எல்லா நவக்கரங்களையும் அப்படி ஒரு சொக்கு சொக்கு வைக்கிறதுக்கு தான் எண்ணங்களை அட்டு போய் இப்படி ஒரு சொக்கு சொக்கிட்டுனா நீங்க நவகர நவக்கரங்களை உறங்க வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி உறங்க வச்சா பிறகு உங்களுக்கு ஒரு சொக்கு அப்படி ஒரு வெட்டு வெட்டுனா நம்ம ஒரு ஆழ்ந்த தியானத்துக்கு உச்சிக்கு போயிட்டு இருக்கும்.
அப்படி போகலை உங்களுக்கு பூமியில இருபத்தி நாலு மணி நேரங்கிறத கூட ஒரு அஞ்சு மணி நேரம் பூமியில வாழ்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். நிம்மதி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும், பூமியில ஒரு நிறைவோட வாழ்ந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கும். உங்கள் அனைவருக்கும் ஒரு தியானத்தை சொல்லி கொடுத்து எனக்கு தெரிஞ்ச வரை ஒரு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் இது பிடிக்கும் என நம்புகிறேன். எனக்கு நிறைவை உணர்கிறேன். உங்களுக்கும் இது நிறைவாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தொடரில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெயமங்கலம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.